நீங்கள் இணைந்திருப்பது முஹப்பத்தின் செய்திகளுடன்.
අපේ පාන පානදුර ශාඛාවේ සභාපති. බේරුවල බේරුවල ශාඛාවේ මේගොල්ලෝ කළුතර දිස්ත්‍රික්කයේ
Law and order be implemented, everybody live peacefully, and we must have a common understanding.
வரமத்துல்லாஹி வபரகாத்து. ஸ்ரீதேவியில் உறவுகளை இன்றைக்கு வந்து வியாழக்கிழமை இருபத்தி ரெண்டு காலையில் நான் பேசுகிறேன். காலையில் ஏழு நாற்பத்தி மூணுக்கு. அதாவது முதநாத்து வந்து இங்கே வந்து அனுர வந்தார். சரியா? நானும் அனுரைக்கு தான் சப்போர்ட்டு. இன்ஷா அல்லாஹ் என்ன சப்போர்ட் அனுரை தான். ஓட்டு யாருக்குன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் வந்து இது அரசியல் அல்ல, இது அரசியல் அல்ல, இது அரசியல் இல்லை. அரசியல் வந்து அங்கே செய்யணும் அரசியல். ஆனால் இவங்க செஞ்சது அனுரை எங்கே கொண்டாந்து அனுரை எங்கே கொண்டாந்து அதாவது அவட வயான பண்ணிட்டு போய்த்த இஸ்மத் மௌலவி ஜம்மியத்துலமாக்கு மனு கொடுக்க கொள்ள இந்த கேட்டை திறக்கல, இந்த கேட்டை திறக்கல. சரியா? இந்த கேட்டை திறக்கல இஸ்மத் மௌலவிக்கு அனுரைக்கு உள்ளே கொண்டு போய் செஞ்சாங்க, எல்லாம் பேசி அனுப்பினாங்க. நான் கேட்குறேன் முஃப்திகிட்ட, ஓன் அரசியல் பேசக்கூடாது. ஆனால் அரசியல் உள்ளுக்கு இது ஜம்மியத்துலமா என்று சொல்கிறது, ஜம்மியத்துலமான்னு சொல்ல இருபது இருபது லட்சம் முஸ்லீம்களுடைய இருபது லட்சம் முஸ்லீம்களுடைய இந்த சொத்து இவர் அரசியலில் பாய்க்கிறாயா. அஜயத் உஸ்தான் ஆயிக்கும் போது அது அது ஆலிசா உஸ்தான் ஆகிக்கும் போது யாருமே அரசியல் எடுக்கல, பள்ளிகளையும் எடுக்கிறானு. சரி, அது தொலைஞ்சு போட்டுமே சொல்லுமே. ஜம்மியத்துலமா எல்லாம் சொந்தமா. நான் இஸ்மத் மௌலவி ஜம்மியத்துலமாக்கு எதிராக மனு கொடுக்கக்குள்ள இந்த கேட்டை திறக்கல, இந்த கேட்டை திறக்காமல் ஈனக்கா வச்சு நாயுமா எடுத்தேன். அந்த அவிசாவல்ல மௌலவி இன்னொருத்தர் அவனும் அவிசாவல்லைன்னு அவிசலாவில தான் அவனும். சரியா? அந்த கருப்பன் அந்த அனுர வரக்குள்ள பாருங்க, அனுர வரக்குள்ள ஒருத்தர் சாலா கையை கொடுக்குற அவரு தான், அவரும் அந்த வயசாலியும். அப்போ நான் கேட்குறேன், இது அரசியலாக செய்கிறீங்க, ஆ இருபது லட்சம் அப்படி ஒவ்வொரு அரசியல்வாதி இங்கே கொண்டாங்களே, அலி சபரி வந்தவன் இங்கே கொண்டு வரதா? இருபது லட்சம் மு முஸ்லீம் அநியாயம் செய்கிற இண்டே அதை நான் வழக்கு போடுவேன். அடுத்த வழக்கு போடுறது காரணம் அரசியல்வாதி இங்கே கொண்டு வர, இது எங்கள் எல்லா முஸ்லீமுடைய சொத்து. சரியா? ஆ பொதுமக்களே நீங்கள் கேளுங்க, இல்லையா எல்லாரும் வாங்க, ஒரே அடிக்க ரவுண்ட் அப் பண்ணுவோம். ரவுண்ட் அப் பண்ணி இன்ஷா அல்லாஹ் முஃப்தியை விரட்டுவோம். பாருங்களேன் வாகனத்துக்கு பாருங்கள், எங்கால எடுத்தோ தெரியா வாகனம் இல்லையா, யாரோட சொத்து? சரி வைக்கிறேன் இன்ஷா அல்லாஹ்.